الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிதொடர்ந்த அருமை சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், சாலிஹீன்கள் அனைத்து பேர்கள் மீதும், குறிப்பாக இங்கே வீற்றிருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அளவில்லாத அருட்பெரும் அருள் எந்த குறையும் இல்லாமல் என்றென்றும் நிறைவாய் நின்று நடவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியப்படுத்திய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கலாம் ஷரீஃபிலே ஆல இம்ரான் என்கிற சூறாவிலே முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்வான்: இன்னல்லாஹ அஸ்தஃபா ஆதம வ நூஹன் வ ஆல இப்ராஹீம வ ஆல இம்ரான அலல் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுக்கு பின்னர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தையும் இம்ரானுடைய குடும்பத்தையும் அல்லாஹ் இந்த அகில மக்கள் அனைத்து பேர்களையும் விட மேலாக உயர்வாக தேர்ந்தெடுத்தான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்வான். குர்ஆன் ஷரீஃபில் இன்னொரு இடத்தில் இப்படி வரும், துர்ரியத்தம் பஅதுஹா மின் பஅத் வல்லாஹு ஸமீஉன் அலீம். அவர்களில் ஒருவர் மற்றவர்களுடைய சந்ததிதான், அல்லாஹ் அனைத்தையும் செவியுறக்கூடியவனாக நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லுவான்.
அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் அதே ஆல இம்ரான் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்லுவான், நபியே மரியமை நோக்கி, وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ. மரியம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வந்து பேசுகிறார்கள் மலக்குமார்கள், மரியமே, அல்லாஹ் உங்களை எப்படி தேர்ந்தெடுத்திருக்கிறான்? மிக மிக பரிசுத்த பெண்ணாக அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுக்கிறான். உலகத்தில் வாழுகிற எல்லா பெண்களையும் விட அல்லாஹ் உங்களை மிகவும் உயர்ந்த நிலையில் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று ஆல இம்ரான் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் குறித்து சொல்லுவான். மரியமை பார்த்து சொல்லப்பட்ட வார்த்தையை குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெறும். யா மரியம் உக்னுதி லிரப்பிகி வஸ்ஜுதி வர்கஇ மஅர் ராகிஈன். ஓ மரியமே, அல்லாஹுவிடத்தில் அவனுக்கு வழிபட்டு நடங்கள், நீங்கள் இபாதத்து செய்யுங்கள், வணக்க வழிபாடுகளை புரியுங்கள், ருகூ செய்யுங்கள், சுஜூது செய்யுங்கள், தொழுகக்கூடியவர்களில் நின்றும் நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்ன விஷயத்தை குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெறுவதை நாம் எல்லாம் படித்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். டிசம்பர் இருபத்தி ஐந்து வருகிற பொழுது கிறிஸ்துமஸுடைய தினத்தன்று உலக மக்கள் எல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டாடுவார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயர்ந்த இடத்தில் கொண்டாடுவார்கள். இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் மத்தியில் உள்ள ஒரு சின்ன வேறுபாடு என்ன தெரியுமா? அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருவர்தான் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுளாக ஆக முடியாது என்பது இஸ்லாமியர்களுடைய சித்தாந்தம், அவர்களுடைய கொள்கையும் கூட. ஆனால் கிறிஸ்துவர்களை பொறுத்தவரை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுள் என்று வணங்குகிறார்கள். அல்லாஹுவினுடைய நல்லடியார்கள் குறித்து குர்ஆன் ஷரீஃபில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிறப்பு குறித்து அழகாக சொல்லுவான். அவர்கள் பிறந்தது இதே இருபத்தி ஐந்தாம் தேதி என்றால் அந்த நாளில எப்படி சொல்லுகிறான், அவர்களின் பிறப்பு இந்த உலகத்தில் எப்படி நிகழ்ந்தது என்பதையும் அல்லாஹ் சொல்லித் தருகிறான் குர்ஆன் ஷரீஃப்.
அந்த கிறிஸ்துவர்களுடைய பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்கிற அவர்களுடைய வேதத்தில் கூட அவ்வளவு புள்ளி விவரங்கள் இருக்காது. ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பு குறித்து உலகம் அதிசயமாக பேசும். குர்ஆன் ஷரீஃப் நல்ல எல்லா விதத்திலேயும் புள்ளி விவரத்தோடு அவர்களை பற்றி பேசும். இந்த காலத்தில் மலாயிக்கத்து யா மரியமு இன் இன்னல்லாஹ யுபஷ்ஷிருகி பிகலிமத்தின் மின்ஹு இஸ்முஹு அல் மஸீஹ் இப்னு மரியம் மஸீஹ் இப்னு மரியம் வஜீஹன் ஃபித் துன்யா வல் ஆகிரத்தி வ மினல் முகர்ரபீன். ஆல இம்ரான் சூராவிலே நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லுவான். மலக்குமார்கள் எல்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் வந்து பேசுவார்கள், யா மரியமு இன்னல்லாஹ யுபஷ்ஷிருகி, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சுப செய்தி அறிவிக்கிறான். என்ன சுப செய்தி தெரியுமா? பி கலிமத்தின் மின்ஹு, ஒரு அற்புதமான ஒரு கலிமத்தை கொண்டு பேசுகிறான், ஒரு வார்த்தையை கொண்டு. அதாவது உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அவர்களுடைய அந்த குழந்தையுடைய பெயர் அல் மசீஹு ஈசா இப்னு மரியம் வஜீஹன் ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து மலக்குகள் சம்பாஷித்த வரலாற்றை அல் குர்ஆன் ஆல இம்ரானுடைய சூராவில் அத்தியாயத்தில் அல்லாஹ் விளக்கி செல்வான். பிறக்க போற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பேசினார்கள், அவர்களுடைய வரலாறுகளை குர்ஆன் ஆல இம்ரானிலே பேசுகிறது. வயுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹ்தி வகஹ்லா வமினஸ் ஸாலிஹீன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களே, தொட்டில் பருவத்திலேயும் பேசுவார்கள், வகஹ்லன் வாலிபத்திலேயும் பேசுவார்கள், வமினஸ் ஸாலிஹீன் சாலிஹான நல்லடியார்களிலிருந்து வாங்கியிருப்பார். அந்த ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் முஸ்லிம்களால் நபியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட, முஸ்லிம்களால் ஈமான் கொள்ளப்படுகிற ஈசா அலைஹிஸ்ஸலாம், கிறிஸ்துவர்களால் கடவுளாக சித்தரிக்கப்படுகிற, அவர்கள் இயேசு என்று சொல்லுகிற இயேசு பெருமானை நாம் அல்லாஹுவின் தூதர் என்று சொல்லுகிறோம். அவங்க வந்து சிறு பிராயத்தில் அதே மாதிரி பேசலாம். அவர்களுக்கு பிறந்த நேரத்திலே ஒரு அவமானம் மரியம் அலைஹிஸ்ஸலாம். அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஒரு அறையிலே சென்று நுழைகிறார்கள். நுழைகிற பொழுது தன் தேவைகளை, சுய தேவைகளை பூர்த்தியாக்குவதற்காக வேண்டி குளியல் அறைக்கு பக்கத்துக்கு போகிற பொழுது அந்த இடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி விடுகிறார்.
ஒரே வார்த்தை, அல்லாஹுவை அஞ்சக்கூடிய முத்தகீனாக இருந்தால் இந்த இடத்திலிருந்து வெளியேறு. நீங்கள் யார்? எந்த அனுமதியும் இல்லாமல் பெண்கள் இருக்கிற இடத்தில் எப்படி வரலாம்? அப்பொழுதுதான் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், நான் அல்லாஹுவின் புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தூதர், ஒரு சுப செய்தி அறிவதற்காக அறிவிப்பதற்காக வேண்டி வருகை தந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்வார்கள், உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் என்று. அவர்கள் கேட்பார்கள். அதே சூரா மரியமிலேயும் இடம்பெறுகிறது, ஆல இம்ரானிலும் அந்த வரலாறு இடம்பெறும். குர்ஆன் ஷரீஃபில் அவர்கள் சம்பாஷித்த வார்த்தைகளில் ஒன்று என்ன தெரியுமா? எந்த ஆண்களும் என்னை தொடவில்லை, தீண்டவில்லை, அவர்களுக்கு அருகாமையில் நான் செல்லவும் இல்லை, நான் திருமணம் ஆனவளும் அல்ல, அப்படி இருக்கிற பொழுது எனக்கு எப்படி ஆண் குழந்தை பிறக்கும்? அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், அந்த வசனத்தை ஓதிக்கான கால கதாலிக்க, கால கதாலிக்க ஒரே வார்த்தை. கால கதாலிக்கங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ் நினைச்சால் இப்படித்தான் கொண்டு வருவான். வமஸலுஹு கமஸலி துராபின், அவர்களுக்கு உதாரணம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய படைப்பை போல. ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிற பொழுது தாய் தந்தையிலிருந்து உருவாகவில்லை. ஒரு மண்ணை குழைத்து மனித உருவத்தில் வைத்து அல்லாஹ் அந்த உருவத்தை பார்த்து சொல்லுகிறான், குன் என்கிற வார்த்தையை சொன்ன போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே எடுத்திருக்கிறார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி படைக்கப்பட்டார்களோ அதே போல மரியமே உன்னுடைய வயிற்றிலும் ஒரு குழந்தையை அல்லாஹ் கொண்டு வருவது அவனுக்கு லேசான விஷயம், அவனுக்கு கஷ்டமில்லை. ஒரு ஆண் தொட வேண்டும், திருமணமாக வேண்டும், தாம்பத்தியம் கொள்ள வேண்டும், அதற்கு பிறகு கற்பம் தரிக்க வேண்டும், ஒன்பது பத்து மாதங்கள் கழித்து குழந்தை பிறக்கும் என்கிற நியதி மற்றவர்களுக்கு அல்லாஹ் நினைத்தால் உங்களுடைய வயிற்றிலிருந்து ஒரு குழந்தையை வெளியே கொண்டு வருவான் என்கிற கருத்தை உட்படுத்திய அற்புதமான வசனத்தை ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஓதி காட்டுவார். குழப்பத்திலேயே வெளியே. அதே மாதிரி தான் நாள் செல்ல செல்ல ஒரு கற்பம் தரித்த ஒரு பெண் நிறை மாத கற்பிணிக்கு உண்டான அடையாளங்கள் என்னவோ அனைத்தும் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு நிகழத் தொடங்குகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாமின் பிறப்பை கொண்டாடுவதற்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கிற கிறிஸ்துவ உலகம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற அந்த நாள் வருவதற்கு முன்பு இஸ்லாமியர்கள் இந்த வரலாற்றை நாம் தெரிந்தார். மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறந்த குழந்தை பிறக்கிற பொழுது அவர்களுக்கு எப்படி என்ன வழி ஏற்பட்டது, என்ன சோதனை ஏற்பட்டது என்பது எல்லாம் குர்ஆன் ஷரீஃப் அழகாக பேசும்.
எப்பவுமே குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு பெண்மணி தனக்கு அருகில் தாய் இருக்க வேண்டும் என்று விரும்புவாள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு அவர்களை சுற்றிலும் உறவுகள் இருக்க வேண்டும், கணவன் இருக்க வேண்டும் என்று எல்லாம் ஆசைப்படுவார். அதே ஆசை ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்துச்சு. யாரும் இல்லையே. அல்லாஹ் சொல்லுகிறான், மரியமே பயப்படாதே, எந்த கவலையும் படாதே, இந்த இடத்துக்கு வா என்று அல்லாஹ் அழைக்கிறான். இது அந்த இடத்தில் ஒரு மரம் இருக்கும், மரத்தை உழுக்கு என்கிறான். கொஞ்ச நேரங்களில் யாரும் ஆள் அரவமற்ற ஒரு வளாகத்தில், ஒரு வளாகத்தில் மனித சஞ்சாரமற்ற ஒரு கானகத்திலே ஒரு குழந்தை பிறக்கிறது. வயிற்றிலிருந்து குழந்தை குழந்தை வேற யாரும் அல்ல, ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான். பிறந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், பொதுவா எந்த தாய்க்குமே என்ன இருக்குன்னு சொன்னா சத்தான எல்லா விதமான உணவுகள், சத்தான மருந்துகள் அனைத்தும் கொடுக்கப்படும். ஆனா ஒரு நர்ஸ் இல்ல, ஒரு டாக்டர் இல்ல, ஒரு ஊசி இல்ல, இந்த எதுவும் கிடையாது, மருந்து மாத்திரை டானிக் எதுவும் கிடையாது. ஆனா பக்கத்தில் அல்லாஹ் மலக்குகளை கொண்டு உதவிகளை செய்கிறான். அல்லாஹுடைய நேரடி கண்காணிப்பிலே இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். எப்படி பிறக்கிறார்கள்? பிறந்த மாத்திரத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபஜாஅல் மகாது இலா ஜிஸ்இன் நகலா. அந்த நேரத்தில் குழந்தை பிறக்கும் போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? எந்த பெண்ணுக்கும் அப்படி ஒரு நிலை வரக்கூடாது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த வேதனையில துடிச்சு போய் ஒரு வார்த்தை சொன்னாங்க, யா லைத்தனி மித்து கப்ல ஹாதா குன்து நசியம் மன்சியா. அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடியே இந்த குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கு முன்னாலே நான் மௌத்தா இருக்க கூடாதா, இவ்வளவு வேதனையா குழந்தையை பெற்றெடுப்பது என்று ஒரு மரியம் அலைஹிஸ்ஸலாம் புலம்புகிற புலம்பலை அல்லாஹ் கேட்கிறான், மலக்குமார்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். பிறந்த மாத்திரத்திலே ஒரு பெண்ணுக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் அல்லாஹ் கொடுத்தது ஒரு சாதாரண பேரீத்த பழத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், பக்கத்தில் இருக்கிற ஓடையில அந்த மரம் ஒன்று இருக்கும், அதை ஒழுக்குங்கள், உங்களுக்கு கொத்து கொத்தாய் பழங்கள் வந்துவிடும். அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தார். வகி இறங்கிய அந்த மரியம் சூறாவிலே, ஆல இம்ரான் சூறாவிலே அந்த வரலாற்று நிகழ்வை அழகாக வர்ணிச்சு சொல்லுவான். அந்த கொத்து கொத்தா பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடுவாங்க. பக்கத்தில் அழகான நீரோடை ஓடிக்கொண்டிருக்கும். அதிலிருந்து நீரோட்டி நீர் ஊற்று நீரோடைகளிலிருந்து நீரை எடுத்து குடியுங்கள், அந்த பழத்தை சாப்பிடுங்கள் என்று சொல்கிறான். எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத அப்படி ஒரு தெம்பை அல்லாஹ் ஒரு பேரித்தம் பழத்தின் மூலம் அங்கு ஓடுகிற நீர் ஓடை அதிலிருந்து எடுத்த கொடுத்த நீரை மூலம் அல்லாஹ் எல்லா சத்துக்களையும் கொடுத்தான். சரி, குழந்தை பிறந்துருச்சு.
கிறிஸ்துவ உலகம் கிறிஸ்துவத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த வரலாறு அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சதா ஒண்ணு, அவங்க பிறந்த நாள் அது மட்டும் தெரியும். கிறிஸ்துமசுடைய வாழ்த்துக்களை சொல்ல தெரியும், அவ்வளவுதான். அவர்களை கடவுள் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு அவர்கள். நாம் இந்த நேரத்தில் இந்த வரலாறை தெரிந்தால் அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அந்த குழந்தையை தூக்கி வச்சுக்கிட்டு இப்ப எப்படி ஊருக்குள்ள போறது? தன்னுடைய சொந்த பந்தம் எல்லாம் கேட்பாங்க. இதுவரைக்கும் கர்ப்பமா இருக்கிறார்கள் என்கிற செய்தி கூட தெரியாது. அல்லாஹ் மறைத்து மறைத்து என்ன செய்தான், மரியம் அலைஹிஸ்ஸலாமை பாதுகாத்தான். அல்லாஹ்வுடைய நேரடி கண்காணிப்பில் வளர்த்தார்கள். குழந்தை பிறந்தது. இப்பொழுது குழந்தையை தூக்கி கொண்டு ஊருக்குள் எப்படி போறது? ஒரு நடுக்கம், ஒரு பயம் எல்லா பெண்களுக்கும் இருக்கிற மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் இருந்துச்சு. அல்லாஹ் சொன்னா ஒரே வார்த்தை, நீ போய் யார் எது கேட்டாலும் ஒரே வார்த்தை, நான் நோம்புன்னு சொல்லி. அந்த காலத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாழக்கூடிய காலத்துல நோம்புனா என்ன தெரியுமா? அந்த மனுஷன்ட்டு பேசாமல் இருக்கிறதா நோம்பு. அன்றைக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னா நோம்புட்டான். அப்ப அந்த பெண்கள், அந்த ஊர் மக்கள் கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? மா காலத்து அபி அபூக வ ஹாரூன், உன்னுடைய தந்தை ஹாரூனும் சரி உன்னுடைய தாயும் சரி இழிவான குடும்பத்தில் பிறக்கவில்லை, உயர்ந்த வம்சத்தை சார்ந்தவர்கள். அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்திருக்கிற மரியமே, உனக்கு இந்த குழந்தை எங்கிருந்து வந்துச்சு? எப்படி குழந்தையை பெற்றெடுத்த? மோசமான ஒரு காரியத்தை செஞ்சிட்டியே அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீ மிகப்பெரிய விபச்சாரத்தினுடைய மிகப்பெரிய பாவத்தை செய்து விட்ட. உனக்கு எப்படி மனம் இடம் கொடுத்து? அந்த வார்த்தை ஊர் மக்கள்லாம் சேர்த்து கேட்கும் போது ஒரு சாதாரண தனித்திருக்கக்கூடிய அந்த பெண் அவங்களுடைய மனசு எப்படி இருந்திருக்கும் என்பதை யோசிக்கும். அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான், ஒன்னும் பேசாது, இவ்வளவு வார்த்தை பேசிட்டாங்கல்ல. அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான், அந்த குழந்தையை காட்டு. தொட்டில போடப்பட்ட அந்த குழந்தைய அரத்து இலை. மரியம் அலிசான் சொன்னாங்க, எனக்கு பதில் சொல்லு, எல்லாம் கேட்கறாங்க, பதில் சொல்லு. நான் தான் பேச மாட்டேன் நோம்புன்னு சொல்லிட்டாங்கல்ல, இப்ப பேச முடியாது. இப்ப அதுல மரியம் அலிசான் சொன்ன வார்த்தை அரத்து இலை, இப்படி கையை காமிச்சான். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இங்க தொங்கிட்டு இருக்கிற தொட்டி, அதுக்குள்ள படுத்து இருக்கிற குழந்தை அங்க கேட்டுக்கோ அப்படின்னு. அப்ப அந்த மக்கள் என்ன கேட்டாங்க தெரியுமா? ஊர் மக்கள், காலு கை பண்ணு மன்கான பில் மஹதி சபியா, தொட்டில படுத்திருக்கிற அந்த குழந்தைகிட்ட, பச்சை குழந்தைகிட்ட போய் பேச சொல்றியே, அது எப்படி பேசும், நாங்க எப்படி போய் பேசுறது என்று கேட்ட பொழுது அல்லாஹ் அக்பர், உலகத்தினுடைய மிகப்பெரிய அற்புதங்களில் ஒன்று என்ன தெரியுமா? பச்சிலம் குழந்தையாக இருந்த போது குழந்தை வாய் திறந்து அழகாக பேசும்.
அதுக்கு ஒரு வயசு வருமல்ல, ரெண்டு வயசு மூணு வயசு, அத்தா அம்மா அப்படித்தான் வரும். பிறந்த குழந்தை, பச்சிலம் குழந்தை, அந்த குழந்தை வாய் திறந்து பேசும். அது எப்படி நம்புறது? பேசியது குர்ஆன் ஷரீஃப் அழகாக அந்த மரியம் சூராவிலே சொல்லும். எப்படி தெரியுமா? கால இன்னி அப்துல்லாஹ், சத்தம் வருது, தொட்டில் வருது. ஊர் மக்கள் ஆச்சரியத்தோட தொட்டிலை நோக்கி பார்க்கிறாங்க. எங்கிருந்து சத்தம் வருது? யாராவது குரல் கொடுக்குறாங்களா? பின்னால யாராவது ஆச்சரியத்தோட பார்க்கிறாங்க. குழந்தை பேசியது அப்படியே குர்ஆனில் வருகிறது. கால இன்னி அப்துல்லாஹ் ஆத்தானி அல் கிதாப வஜஅலனி நபியா வஜஅலனி முபாரகா ஐனமா குன்து வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத் மா தும்து ஹய்யா. அஞ்சு விஷயத்தை அந்த குழந்தை தொட்டில் இருக்கும் அழகா பேசுது. நான் யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய அடிமை. ஆத்தானி அல் கிதாப், அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுப்பான். வஜஅலனி நபியா, என்னை நபியாக ஆக்குவான். வஜஅலனி முபாரகா, பரக்கத்து பொருந்தியதாக அல்லாஹ் என்னை ஆக்குவான். என் பிறப்பை அல்லாஹ் சிறப்பாக்கி தருவான். வஅவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத் மா தும்து ஹய்யா, இந்த உலகத்தில் உயிரோடு நான் வாழும் காலமெல்லாம் தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொண்டும் நான் வசியத்து செய்வேன். வாலிப பருவத்திலேயும் இதை பேசினார்கள், குழந்தை பருவத்திலும் அவர்கள் பேசினார்கள். அவர்கள் பேசிய அந்த வரலாறு கிறிஸ்துவ துவதத்தை நோக்கி, கிறிஸ்துவர்கள் எல்லாம் முன்னெடுத்து செல்கிற அந்த நாடை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தது எப்படி, அந்த தாய் எப்படி பரிசுத்தப்படுத்தப்பட்டாள் என்பதை எல்லாம் நாம் நினைத்து பார்க்கிறோம். ஒரு நபியை பெற்றெடுக்கும் பாக்கியம் பெற்றவர்கள் ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தாய் வந்து மண்ணிலிருந்து அல்லாஹ் டைரக்டா உருவாக்கி குன் சொன்ன அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே எந்திரிச்சிட்டாங்க, முழு உடலா எந்திரிச்சாங்க. அதே மாதிரி தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய அந்த வயிற்றை நோக்கி அல்லாஹ் சொன்ன வார்த்தை குன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, இந்த வயிற்றுக்குள்ள குழந்தை உருவாகிருச்சு, இனி வளர தொடங்க போகுது, இனிமேல் பிறக்கும் என்றார்கள். அதே மாதிரி பிறந்தது. ஆனால் முஸ்லிம்களுடைய சித்தாந்தம் கொள்கை ஒரு அற்புதமான கொள்கை என்ன தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர் நபி என்று நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்த தாய் என்று ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களை கடவுள் என்று சொல்கிற கிறிஸ்துவ கொள்கை முஸ்லிம்கள் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா கிறிஸ்துவ வேதங்களிலே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு நிறைய பைபிள்கள்ல எல்லா வரலாறு வரும். ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாமை பத்தி புட்டு புட்டு அக்கு வேறா ஆணி வேறா புள்ளி விவரமா குர்ஆன் பேசியதை போல எந்த பைபிள் கிறிஸ்துவ பைபிளும் பார்க்கவே முடியாது. அவ்வளவு அழகாச்சு அவங்களுடைய சிறப்புகளை பேசுவது குர்ஆன் சரி. கிறிஸ்துவ பாதிரிகள் பல பேர்கள் கூட அதை படித்துவிட்டு எங்கள் வேதத்திலும் கூட இந்த அளவுக்கு விளக்கமில்லை, குர்ஆன் ஷரீஃப் எங்கள் மரியமை இவ்வளவு உயர்த்தி பேசுகிறதா என்று கிறிஸ்துவ உலகம் குர்ஆனை ஆராய்ச்சி செய்துவிட்டு வியந்து போய் ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே சென்றிருக்கிறார்.
ஆரம்ப காலத்துல யாரு? ரசூலுல்லாஹ். ரொம்ப வஹி வந்த ஆரம்ப காலகட்டத்துல கிறிஸ்துவ பாதிரியார் மலையிலிருந்து கீழே இறங்கக்கூடிய அந்த நேரத்தில வேகமா வந்து ஹதீஜாட்ட ஜம்பிலூனி ஜம்பிலூனி போர்வை போத்து பயமா இருக்கு பயமா இருக்கு சொன்னது யாரு? ரசூலுல்லாஹ். சொன்ன நேரத்துல ஹதீஜா, என்னுடைய சகோதரர் ஒருத்தர் இருக்காரு, அவர் கிறிஸ்டியனு, அவர் பாதிரி, நல்ல தேர்ச்சி பெற்றவர், எல்லாத்துக்கும் விளக்கங்களை சொல்லுவாரு, வாங்க என் சகோதரர்கிட்ட போலாம் சொல்லி அந்த பாதிரி இடத்தில் அழைத்து சென்ற போது அந்த கிறிஸ்துவ பாதிரி சொல்லிக் கொடுத்த அற்புதமான விளக்கம். இவர் நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. அந்த குகையில் என்னென்ன நடந்துச்சு, யாரு வந்தா, ஜிப்ரீல் வந்தது, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு பிறகு இந்த கிறிஸ்துவ பாதிரி சொல்லுகிறார் ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? கடைசி காலம் நான் இதுவரை வரும் என்று எதிர்பார்த்த காலம் வந்துவிட்டது என்றார். என்ன காரணம் தெரியுமா? கிறிஸ்துவ பாதிரி அவர் சொல்றாரு, இந்த முஹம்மதுவை ஒரு காலம் வரும், இந்த மக்கா நகரத்திலிருந்து மக்கள் அடித்து துரத்துவார்கள். அந்த நேரத்தில் கிறிஸ்துவ பாதிரி சொல்றாரு, எனக்கு அல்லாஹ் உயிர் கொடுக்க வேண்டுமே, நான் அப்ப வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த முஹம்மதுவுக்கு உதவி செய்வேனே. முஸ்லிம்களுக்கு உயிரை கொடுப்பதற்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் ஒரு கிறிஸ்துவ பாதிரி துணிந்த வரலாறு புகாரி ஷரீஃபிலே நபி கிரந்தங்களில் அப்படி பதிவு செய்யப்படும். அதற்கடுத்து ரசூலுல்லாஹ் மக்காவை விட்டு மதீனாவுக்கு துரத்தப்படுகிற அந்த ஹிஜ்ரத்துடைய நேரத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை, அந்த நேரத்தில் அவங்க ஹயாத்தா இல்ல, உயிரோடு இல்ல. பல காலத்துக்கு முன்பு என்னுடைய மனைவியுடைய சிறிய தந்தை அவர் சொன்ன வார்த்தை இன்றைக்கு படித்து விட்டது என்று சொல்லுகிறார். அருமைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமை ஈமான் கொண்டதை போல அவர்கள் வரலாறுகள் முழுமையாக நாம் படிக்க வேண்டும், அதன் வரலாறுகள் வாசிக்க வேண்டும், பிறருக்கும் நாம் தெரிவிக்க வேண்டும். நாம் ஒரு கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் அல்லாஹுவினால் படைக்கப்பட்ட படைப்புகள். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய ரசூல். ஆனா அவங்க மூத்தாது. அவங்களுடைய சித்தாந்தத்துல வேதத்துல என்ன மரணித்து விட்டாரா? இல்ல, விண்ணின் பக்கம் உயர்த்தப்பட்டு விட்டார். அவருடைய கொள்கை கொல்லப்பட்டு விட்டார், கொல்லப்படல, அவர் வானத்தின் பக்கம். அவர்களை கொலை செய்வதற்கு ஒரு இடத்துக்கு வந்த ஒரு நீண்ட வரலாறு சொல்லுவதற்கு நேரம் சுருக்க சொல்ல வேண்டுமானால், ஒரு அறைக்கு உள்ளே சென்ற பொழுது அவர்களை துரத்தி கொண்டு வந்தவர் கொலை செய்வதற்கு வந்த பொழுது அல்லாஹ் துரத்தி கொண்டு வந்த நபர்களில் ஒருவருக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் உருவத்தை அப்படியே கொடுத்துட்டாங்க. உண்மையான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே மேல வானத்தின் பக்கம் உயர்த்திட்டான். உயர்த்தியது மட்டுமல்ல, உள்ளுக்குள் வந்தவர்கள் கொலை செய்வதற்கு வந்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமை போன்று இருந்ததால் அவர்களை கொன்று விட்டார்கள். இன்றைக்கு கிறிஸ்துவ சர்ச்சுகளிலும் ஆலயங்களிலும் காணப்படுகிற அந்த உருவம், இந்த உருவம் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய உண்மை உருவம் அல்ல. அன்றைக்கு இருந்த உருவங்கள் வேறு. அதே நேரத்தில் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்பொழுது வரை உலகத்தை விட்டு மரணிக்கல, மௌத்தாகல. ஹதீசுகளில் நாம் படித்திருக்கிறோம், உலகத்தின் அழிவினுடைய நாள் நெருங்குகிற நேரத்தில் கடைசி காலத்தில் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. உலகத்துக்கு ஒரு வில்ல வர்றான். அந்த வில்ல யாரு? தஜ்ஜால். தஜ்ஜால் எல்லா மக்களையும் ஏமாற்றுவான்.
ஒரு கால் இந்த நாட்டில் வச்சா இன்னொரு கால் இன்னொரு நாட்டில் வைப்பான். அந்த தஜ்ஜால் வந்து எல்லாத்தையும் வெட்டி வைப்பான். ஒரு கையை காட்டுவான், இதோ சொர்க்கம், இதை பார் நரகம், நான் சொல்றதை கேட்டீங்கன்னா சொர்க்கம், நான் சொல்றதை கேட்கலாட்டி நரகம் என்று எல்லாத்தையும் தூக்கி போடுகிற நேரத்தை எந்த நரகத்தில் போட்டா அது சொர்க்கமா மாறு, எந்த சொர்க்கத்தில் போட்டா அது நரகமா மாறும். அப்படியெல்லாம் தந்திரங்களை செய்யக்கூடிய தஜ்ஜாலு அவனுக்கு எல்லா அடையாளத்தையும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. மாறு கண் அவனுடைய கண், இரண்டு நெற்றிக்கு மத்தியில கண்களுக்கு மேலே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும், தஜ்ஜால் என்று எழுதப்பட்டிருக்கும் என்று ஹதீசுகளில் படித்திருக்கிறோம். அந்த தஜ்ஜால் எப்போ அவனை கொல்றது யார் சொன்னா, நாம் கிறிஸ்துவ உலகம் இன்றைக்கு கிறிஸ்துவத்தை கொண்டாடுகிற அந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறோம். அவர்களை கொல்லுவது யார்? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஜ்ஜாலை ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மதீனாவுக்கு வெளியில் வைத்துக் கொள்வார்கள். எந்த இடத்தில் இறங்குவாங்க, அவங்க வந்து நிக்காஹ் செய்வார்கள், அவர்களுக்கு குழந்தை குட்டிகள் பிறக்கும், அவர்களுக்கு திருமணம் நடக்கும், எல்லாத்தையும் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அவனை கொலை செய்வது ஈசா அலைஹிஸ்ஸலாம். அதனால ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் இறக்கவில்லை, பிறந்து விட்டார்கள், உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள், கடைசி காலத்தில் இந்த உலகத்துக்கு வருவார்கள் என்கிற உண்மை வரலாறுகள் நாமும் புரிய வேண்டும், பிறருக்கும் புரிய வைக்க வேண்டும். எல்லாம் வல்ல ரஹ்மான் எந்த நல்ல விஷயத்தை பேசுகிறோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீகை வல்லோரும் தான் நம் அனைவர்களுக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد.